Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடியது, மருந்து கடைக்கு போகாமலேயே வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் அதோட மருத்துவ குணங்கள் பல பேருக்கு தெரியாத ஒன்றுங்க. அதுதான் வாழைத்தண்டு. வாழைப்பழம், வாழை இலை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த வாழைத்தண்டு இது என்ன மாதிரி நன்மை நமக்கு செய்யுதுன்னு தெரியுமா? சிறுநீரகக்கல், உடல் சூடு, ரத்த அழுத்தம், பெண்களோட பிரச்சனை, சர்க்கரை நோய், இது எல்லாத்துக்குமே எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு தெரியுமா? வாழைத்தண்டு எளிமையாக கிடைக்கக்கூடியதுங்க. இதோட பலனை குறித்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா பலவிதமான நோய்களை குணப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வாழைத்தண்டுனா என்ன, இது என்ன மாதிரியான நன்மைகளை தருது, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை பயன்படுத்துறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதும் என்னென்ன பக்க விளைவுகள் கிடைக்குதுன்னு முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழை மரம் ஒரு பொருள் கொஞ்சம் கூட வீணாகாம நம்மளால முழுசா பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றோம்னா அது இந்த வாழை மட்டும்தாங்க. வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம்னு எல்லாமே நிறைவான நன்மைகளை தரக்கூடியது. இதோட ஒவ்வொரு பகுதியுமே ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நன்மைகளால் நிறைஞ்சிருக்கு. வாழை இலையில சாப்பிட்றதன் மூலம் செரிமானம் சீராகுது. வாழைப்பழங்கள் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்களோட சிறந்த மூலமா இருக்கு. வாழைப்பூ நீரிழிவு மற்றும் வயதான எதிர்ப்பு குணங்களுக்கு நன்மை செய்யுது. இதோட வரிசையில வாழைப்பூவோட நன்மைகள் என்னென்னு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாழைத்தண்டு நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்சது. இது புண்கள் அப்படி இல்லைன்னா வயிற்றுல அமிலத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவியா இருக்கு. வாழை பழங்கள் மாதிரியே வாழைத்தண்டுகளும் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் போன்றவற்றை கொண்டிருக்கு. இது உடல்ல ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துது. இது தசைகள் சேதம் இல்லாம அதோட வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. வாழைத்தண்டு கூட்டாவோ அப்படி இல்லைன்னா பச்சையா சேலட் செஞ்சோ பொரியலாக்கியோ எளிதான முறையில சாராக்கியோ குடிக்கலாம். இந்த வாழைத்தண்டு உடலுக்கு செய்யற ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன தெரியுமா? சிறுநீரக கற்கள் கரைய உதவியா இருக்குங்க. வாழைத்தண்டு சிறுநீர் பாதை மற்றும் நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க மிகச்சிறந்த இயற்கை உணவுன்னு சொல்லலாம். வாழைத்தண்டு வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பொட்டாசியம் மற்றும் டயூரிட்டிக் பண்புகளை கொண்டிருக்குங்க. சிறுநீரக கற்களால வலி மிகுந்த உபாதையை அனுபவிக்கிறவங்க வாழைத்தண்டு சாறை குடிக்கிறதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரைஞ்சி வெளியே கூடும்னு சொல்லப்படுது. இதை அப்பப்போ சேர்த்து வந்தோம்னா சிறுநீரக கற்கள் உருவாவது தடுக்கப்படுது. சிறுநீர் பாதை நோய் தொற்று காரணமா உண்டாகிற வலி அசௌகரியங்களுக்கு இது சிறந்த நிவாரணியா செயல்படுதுங்க. சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு முதன்மையா செயல்படும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. உயர் ரத்த அழுத்தத்துக்கு வாழைத்தண்டு ரொம்பவே உதவியா இருக்குங்க. வாழைத்தண்டுல வைட்டமின் பி சிக்ஸ் அப்படின்ற உயர்ந்த சத்து அடங்கியிருக்கு. இது உடல்ல இரும்பு சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவியா இருக்கு. இந்த வாழைத்தண்டு பொட்டாசியத்தோட இணைக்கப்பட்டிருக்குங்க. இது கொழுப்பு மற்றும் உயர் ரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவுது.
வாழைத்தண்டை அப்பப்போ சேர்த்து வருவதன் மூலம் உடல்ல அதிக ரத்த அழுத்தத்தை கொண்டிருக்கிறவங்க கட்டுக்குள் வைக்க உதவியா இருக்கும். குறைந்தது உடலுக்கு ரத்த அழுத்த பிரச்சனையால உண்டாகிற விளைவுகளின் அபாயத்தை இது குறைக்க செய்யும்னு சொல்லப்படுது. அமிலத்தன்மையை குறைக்க இந்த வாழைத்தண்டு உதவியா இருக்குங்க. இன்றைய காலத்துல பலரும் எதிர்கொள்ற ஒரு அற்புதமான பிரச்சனைனா அது இதுதான். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே அவ்வப்போது வயிற்றுல சுரக்கிற அமிலத்தால அவதிப்படுறாங்க. இந்த அமிலத்தன்மையோட உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த வாழைத்தண்டு சாறு உடல்ல அமிலத்தன்மை அளவை கட்டுப்படுத்த செய்யும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அமிலத்தோட சமநிலையை மீட்டெடுக்க இது உதவுது. மேலும் அமிலத்தன்மையால நெஞ்செரிச்சல் மற்றும் அசௌகரியம், வயிறெறும் தன்மை போன்றவற்றுக்கு நிவாரணம் அளிக்க உதவியா இருக்கு. உடல் நச்சுத்தன்மை நீக்கி செரிமானம் மேம்பட இந்த வாழைத்தண்டு உதவியா இருக்கு. வாழைத்தண்டுகள்ல சாறு உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. இது சிறந்த டயூரிட்டிக் பண்புகளை கொண்டிருப்பதால உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுது. உடலை சுத்தம் செய்யறதோட முக்கியமா குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துதுங்க. இது நார் சத்தம் நிறைஞ்சிருக்கிறதால குடல் இயக்கங்கள் சீராகுது, செரிமானம் மேம்படுது, மலச்சிக்கலும் வராம தடுக்கப்படுது. நீரிழிவுக்கு எதிர்ப்பு மருந்து மாதிரி இது வேலை பார்க்குது. வாழைத்தண்டுல இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்திக்கு உதவுது. வாழைத்தண்டு லெக்டின், இன்சுலின் அப்படின்ற என்சைம்களை ஊக்குவிக்குது. இது உடல்ல கொழுப்பு செல்கள் விரிவடைறதை கட்டுப்படுத்தவும் செய்யுது. சின்ன வயசுல இருந்தே வாழைத்தண்டை அப்பப்போ சேர்த்து வர்றதன் மூலம் நீரிழிவு அபாயத்தை குறைக்கலாங்க. குறிப்பா நீரிழிவு அபாயம் கொண்டு இருக்கிறவங்க வாழைத்தண்டை சேர்க்கறதன் மூலம் நீரிழிவு அபாயத்திலிருந்து விடுபட முடியும். இதுல சர்க்கரை இல்லை அப்படின்றதால இதோட சாறு ரத்தத்துல சர்க்கரை அளவை உயர்த்தாது. குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கிறதால இது நீரிழிவு இருக்கிறவங்க அடிக்கடி உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். எடை இழப்புக்கு வாழைத்தண்டு உதவியா இருக்கு. உண்மையிலேயே எடை இழப்புக்கு அப்படின்னு இதை சொல்றதை காட்டிலுமே தொடர்ந்து எடுத்துறதால எடை அதிகரிப்பு பிரச்சனையே உண்டாகாதுன்னு சொல்லலாம். வாழைத்தண்டு அதிக நார்ச்சத்து உள்ளடக்கத்தை கொண்டிருக்கு. இதை எடுத்துக்கொள்றதன் மூலம் சிறந்த எடை இழப்பு சாத்தியமாகுது. நார்ச்சத்து உடல்ல உயிரணுக்களை சேகரிக்கப்படுற சர்க்கரை மற்றும் கொழுப்புகளின் அளவை குறைக்க செய்துங்க. இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. மிக குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கிறதால இது தினசரி ஒரு கப் அப்படின்னு திட்டமிட்டு எடுத்துக்கொண்டோம்னா எடை எதிர்ப்பு கிடையவே கிடையாது. வாழை மரத்தோட நடுப்பகுதி தான் வாழைத்தண்டு. இது ஒரு காய் இல்லைங்க, இது ஒரு கீரை மாதிரியும் இல்லை. இது ஒரு நார் நிறைந்த காய்கறி. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் ரெண்டுலையுமே வாழைத்தண்டுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கு. சித்த மருத்துவத்துல இதோட பெயர் என்ன தெரியுமா? வாழை நார், வாழைத்தண்டு. இதுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? டயட்ரி ஃபைபர், நார்ச்சத்து இருக்கு. Potassium, magnesium, calcium, vitamin B six, iron, antioxidants, water content தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இருக்குங்க. இதனால தான் இது உடம்ப குளிர்ச்சியா வைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இந்த வாழைத்தண்டு சிறுநீரகங்களை கரைக்க உதவுது. இதோட முக்கியமான பயன்னா அது இதுதாங்க. Kidney stone, urinary stone, calcium stone இது எல்லாத்தையுமே போக்குது. வாழைத்தண்டு டயூரிட்டிக்கா செயல்படுது. அதிக சிறுநீர் வெளியேற உதவுது. கல்லை கரைக்க உதவுது. எப்படி சாப்பிடணும்? வாழைத்தண்டு சாறு காலையில வெறும் வயிற்றுல வாரத்துல மூணு தடவை பயன்படுத்தினா போதுங்க.
உடல் சூட்டை குறைக்க உதவுது. இப்போ வெயில் காலம், உடல் சூடு, burning sensation, mouth ulcer, heat boils இது எல்லாத்துக்குமே வாழைத்தண்டு ரொம்பவே நல்ல மருந்துன்னு சொல்லலாம். உடம்புக்குள்ள இருக்கிற எக்ஸஸ் ஹீட்டை வெளியேற்றுது, உடலை குளிர்விக்குது, சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. Urinary infection, urine burning, frequent urination இதெல்லாத்தையுமே தடுக்குது. வாழைத்தண்டு சாறு குடிச்சா சிறுநீரக பாதை சுத்தமாகவும் சொல்லப்படுதுங்க. இன்ஃபெக்ஷன் குறையுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், ஃபைபர் அதிகமாக இருக்கு. ரத்த சர்க்கரை மெதுவாக உயர உதவுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. ஆனால் அளவோடு தான் பயன்படுத்தணும். ரத்த அழுத்தம் குறைக்க உதவுதுங்க. பொட்டாசியம் அதிகம், சோடியம் குறைவு. பிபி கட்டுப்பாட்டில் இருக்கும். ஹார்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஜீரண சக்தியை மேம்படுத்துது. கான்ஸ்டிபேஷன், கேஸ் ப்ராப்ளம், ப்ளோட்டிங்கை குறைக்குது. குடல் இயக்கம் சீராகும். மலச்சிக்கல் தீர்க்குது. உடல் எடை குறைக்க உதவுதுங்க. கேலரிஸ் குறைவு, ஃபைபர் அதிகம், நீண்ட நேரம் பசி இல்லாமல் வைக்கும். டயட்ல சேர்த்து பயன்படுத்தலாம். பெண்களுக்கு இந்த வாழைத்தண்டு எப்படி பயன்படுது? ஒயிட் டிஸ்சார்ஜை போக்குது, பீரியட் கிராம்ஸை குறைக்குது, யூடிஐ ப்ராப்ளமை தீர்க்குது, உடல் சூட்டை குறைச்சி ஹார்மோனலை பேலன்சிங்காக வச்சுக்குதுங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, பிளட்டை டீடாக்ஸ் பண்ணுது, டாக்ஸின்ஸை வெளியேற்றுது, ஸ்கின் க்ளோவை மேம்படுத்துது, மூல நோயை போக்குதுங்க. இன்டர்னல் பைல்ஸ், ப்ளீடிங் பைல்ஸ் ரெண்டுத்துக்குமே இது ரொம்பவே நல்ல மருந்துன்னு சொல்லலாம். இது எப்படி பயன்படுத்தலாம்? வாழைத்தண்டு பொரியல், கூட்டு, சூப், சாறு வடிவத்தில் பயன்படுத்தலாம். ரசமாகவும் பயன்படுத்தலாம். இந்த வாழைத்தண்டு நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அதிக வாயு, வயிறு வலி, சிலருக்கு அலர்ஜி, கோல்டு காஃப் அதிகரிக்கும் அபாயம் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வாழைத்தண்டு சாப்பிடக்கூடாது? சிவியர் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குரோனிக் டைரியா இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமாக சளி பிரச்சனை இருக்கவங்கலாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. வாழைத்தண்டு அப்படின்றது மருந்து மாத்திரை இல்லாத இயற்கை மருத்துவம். ஆனால் அளவோடு எடுத்தால் தான் அமிர்தம், அதிகமாக எடுத்தால் விஷம். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களை எத்தனை பேர் இந்த வாழைத்தண்டை பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.